இயேசு அனுப்புறார், உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்டாரு. உங்கள்கிட்ட என்ன இருக்கு? உள்ள ஃபுல்லா போய் சுத்தி பார்த்துட்டு, ஐயா 5 அப்பம் 2 மீன் தான் இருக்கு, போதும் போதும் கொண்டு வா, இருக்கிறத கொண்டு வா. இந்த 5 அப்பம் 2 மீனுக்கு நன்றி சொன்ன எனக்கு தெரியும் 5000 பேருக்கு மிஞ்சி அவர்களால் சாப்பிட்டு திருப்தியாக முடியும். இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணினார். ஸ்தோத்திரம் பண்ணும்போதே மிராக்குலஸ் பவர் அங்கே வெளிப்படுது, சூப்பர் நேச்சுரல் பவர் வெளிப்படுது, இன்க்ரீஸ் உண்டாகுது, அற்புதங்கள் நடக்கிறது. எப்பொழுது ஸ்தோத்திரம் செய்ய தொடங்குகிறேனோ அப்பொழுது அவருடைய வாசலில் நுழைகிறேன். அவருடைய வாசலில் குறை இல்லை, அவருடைய தலத்தில் குறை இல்லை. காட்ஸ் ரெல்மில், தேவனுடைய ஸ்தானத்தில், தேவன் வாழ்கிற இடத்துல இயற்கைக்கு அப்பாற்பட்டது நடக்கும். Because தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். ஆண்டவருக்கு நன்றி சொன்னீங்கன்னா, நான் சொல்றேன் பாருங்க, அற்புத அதிசயங்கள் பயங்கரமாக உங்க வாழ்க்கையில நடக்கும். பிசாசு நீங்க குறை பேசணும்னு நினைக்கிறான், ஆண்டவர் நீங்க நன்றி சொல்லணும்னு நினைக்கிறார். யாருக்கு இடம் கொடுக்க போறீங்க? பிசாசு நீங்கள் குறை பேசணும், இல்லாததை பேசணும், உங்கள் வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தை பேசணும், நீங்கள் இழந்ததை பேசணும்னு பிசாசு உங்கள் வாயை பார்த்துட்டு உங்களை கிண்டி விடுறான். நினைவுகளை போட்டு, ஞாபகங்களை போட்டு, நீ இதுக்கு குறை சொல்லு, அதுக்கு குறை சொல்லு, எவ்வளோ நல்லா இருந்த இன்னைக்கு எப்படி இருக்கிற, எவ்வளோ நல்லா இருந்த, எவ்வளோ பணம் வச்சிருந்த இன்னைக்கு எல்லாம் போச்சா, உன்னுடைய பிஸ்னஸ் போச்சா, ஹெல்த் போச்சா, உன் கூட இருந்த மனுஷங்களாம் இன்னைக்கு எங்கன்னு இதெல்லாம் ஞாபகப்படுத்தி அவன் வந்து குறை பேச உங்களை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நினைவுகளை போட்டு ஒரு பக்கம் ஆவியானவர் சொல்லி கொடுக்கிறார், இல்லை இவ்வளோ கஷ்டத்திலையும் உன்னை நிற்க வைக்கிற கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயப்படாம கர்த்தர் உன் கூட இருந்து நடத்துறாரே. ஆண்டவரை நினைச்சு பாரு, நன்றி சொல்லு. நன்றி சொல்லும் போது அற்புதங்களும் பெருக்கமும் உண்டாகுது. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 15வது வசனம், அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு என்ன பண்ணுவோம்?
பலியை செலுத்த கடவோம்.
உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. அவருடைய வாசலில் thanks giving, ஸ்தோத்திரத்தோட வாங்க. பாருங்க, பழைய உடன்படிக்கையில் சாலமோன் கட்டின தேவாலயத்தில் என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கும்? பிரகாரத்திலே பலி செலுத்துவாங்க. பலி செலுத்தி தான் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போக முடியும். பிரகாரத்தில் என்ட்ரன்ஸில் ஒரு பேசின் இருக்கும், கை கழுவுறதுக்கு ஒரு பேசின் இருக்கும், பலி செலுத்துகிற இடம்னு ஒன்று இருக்கும். கொண்டு வருகிற ஆடுகளை புறாக்களை பலி செலுத்திட்டு தான் என்ட்ரன்ஸ். பலி தான் என்ட்ரன்ஸே. ஒரு டெம்பிளுடைய என்ட்ரன்ஸே சாக்ரிஃபைஸ் பிளேஸ் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். அதை தாண்டி தான் பரிசுத்த ஸ்தலம் உள்ள மகா. அப்போ காட்ஸ் ரெல்முக்குள்ள என்ட்ரன்ஸே சாக்ரிஃபைஸ்.
ஆடு கொண்டு வரவன் ஆடை பலி செலுத்துறான். அந்த பலி செலுத்தின ரத்தத்தை தூக்கிட்டு தான் பிரதான ஆசாரியர் உள்ள போவார். அப்போ சாக்ரிஃபைஸ் தான் அவருடைய பிரசன்ஸ்குள்ளே கொண்டு போகுது. இந்த சாக்ரிஃபைஸ் இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு ஆலயத்தில் என்ட்ரன்ஸில் கொண்டு வர்றவங்களுடைய ஆடெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பலி செலுத்துறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த பலி செலுத்துறது சும்மா இஷ்டத்துக்கெல்லாம் பலி செலுத்த முடியாது. அந்த ஆட்டில் பழுதே இருக்கக்கூடாது. ஒருவன் ஒரு ஆட்டை தேவனுக்கு பலியிடணும்னு முடிவு பண்ணிட்டானா பயங்கரமான இன்ஸ்ட்ரக்ஷன் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அந்த ஆட்டை நீ குறித்து மார்க் பண்ணி எடுத்து வச்சு உன் வீட்டில் பத்திரமா அதை வளர்த்தி அந்த ஆடை ஃபுல்லாக நீ ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். அதுக்கு எங்கேயும் புண்ணு இருக்கக்கூடாது, அது காயப்பட்டிருக்கக்கூடாது, அது பலவீனமாக இருக்கக்கூடாது. பர்ஃபெக்ட் லேம்பாக இருக்கணும், அது சிறந்ததாக இருக்கணும், ஆரோக்கியமானதாக இருக்கணும். தரமானதை கொண்டு வந்து நீ என்ன பண்ணு, பலி செலுத்து. பலி செலுத்துறதுக்கு தரமானதை கொண்டு வா. அப்படி ஒரு பர்ஃபெக்ட் லேம்பை கொண்டு வந்தா தான் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு பலி. அப்படி ஆடுகளை பலி செலுத்தி தான் அவருடைய வாசலிலேயே நுழைய முடியும். இன்னைக்கு பாருங்க, புதிய ஏற்பாட்டில் நமக்கு அப்படி பலி செலுத்த தேவையில்லை. ஏன் தெரியுமா? பர்ஃபெக்ட் லேம்ப் இயேசுவே நமக்காக பலி ஆயிட்டார். பாவம் அறியாதவர் அவரே. பாருங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆட்டை, ஒரு நல்ல கொழுத்த ஒரு ஆடு, ஆரோக்கியமானது, தரமானது, சுத்தமானது, அதுல பழுதே இல்லாத ஒரு ஆட்டை வளர்த்தி கொண்டு வந்து வைக்கும்போது இந்த ஆசாரியன் என்ன பண்ணுவானா, அந்த ஆட்டு மேல தலையை வச்சு என்ன பண்ணுவார்னா, உன் பாவத்தை எல்லாம் இந்த ஆட்டு மேல ஏத்துறேன்னு சொல்லி அந்த ஆட்டு மேல தன் பாவத்தை எல்லாம் ஏத்திட்டு இப்போ அந்த ஆட்டை பலி செலுத்திடுவாங்க. என்ன சிம்பாலிக்கா காட்டுறாங்கன்னா, நீ பண்ண தப்புக்கு யாரு சாகுறா? ஆடு சாகுது போ அப்படின்னு சொல்லி அடுத்த வருஷம் நீ ஒரு ஆடோட வா. அப்போ பழுதே இல்லாத ஆடு இவனுடைய பாவத்தை என்ன பண்ணிக்குது, வாங்கிட்டு சாகுது. நான் சொல்லட்டுங்களா, இயேசு பாவம் அறியாதவராய் வந்தார். அவர் பாவம் அறியாதவரா ஒரு பர்ஃபெக்டான ஒருத்தர் வந்தார் பாருங்க. என் பாவம்லாம் அவர் மேலே ஏறிச்சு, இனி பலியே தேவையில்லை, எனக்காக அவர் பலி ஆயிட்டாரு. அதனால தேவ ஆலயத்துல அவருடைய சமூகத்துல அவருடைய வாசல்ல நுழையறதுக்கு ஆட்டையோ புறாவையோ எதையோ கொண்டு வந்து பலி செலுத்துறாங்க. அந்த பலி செலுத்தின ரத்தம் தான் தேவ சமூகத்துக்கு கொண்டு போகப்படுது. அப்போ ஒருத்தனுடைய பாவத்தை எல்லாம் இந்த ஆடு வாங்கிட்டு நல்லா வந்த ஆடு பாவத்தை சுமந்ததா சாகுது. பர்ஃபெக்டா வந்த இயேசு என் பாவத்தை வாங்கிட்டு சிலுவையில மரிக்கிறார். இப்போ இந்த சாக்ரிஃபைஸ்ல தான் டெம்பிள் என்ட்ரன்ஸே இருக்குது. இந்த தேவாலயத்தின் நுழைவாயிலே பலியில் தான் இருக்கிறது. இப்போ புதிய உடன்படிக்கையில சொல்றாங்க, நீ ஆடை கொண்டு வராத, நீ புறாவை கொண்டு வராத, ஸ்தோத்திர பலியை கொண்டு வா. அதான் என்ட்ரன்ஸ். அங்க எப்படி பலி செலுத்தி ரத்தத்தை கொண்டுட்டு மகாபரிசுத்த ஸ்தலத்துக்கு போறானோ, இங்க ஸ்தோத்திரம் பண்றவன்லாம் காட்ஸ் ரெல்முக்குள்ள வரான். நன்றி சொல்லி அவருடைய வாசலில் நுழைகிறீர்கள். அப்ப அந்த நன்றி எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒரு சாக்ரிஃபைஸ் கர்த்தருக்கு கொண்டு வரும்போது அதுல பழுதே இருக்கக்கூடாது, அது காயப்பட்டிருக்க கூடாது, அடிபட்டிருக்க கூடாது, நோய்வாய்ப்பட்டிருக்க கூடாது, பெஸ்டா இருக்கணும். அப்ப நான் சொல்லிட்டா, தேவ சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் பெஸ்ட் thanks கிவிங்கை நீங்க கொடுக்கணும்.